Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்தியை வந்து அந்த இடத்துல கெஞ்சிட்ருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டு. இங்கே பாருப்பா, சாமுண்டீஸ்வரி அவளோட பொண்ணுங்களை வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாப்பா. இன்னைக்கு அவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா நீ தான் வரணும், தயவு பண்ணி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி ரேவதியை போட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சுக்கோ அப்படின்னுது. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து கெஞ்சினதும் ரேவதி கேட்குற மாதிரி இல்லை, என்னால் முடியாதுமா, கல்யாணம் பண்ணாமல் இருப்பனே தவிர கண்டிப்பாக அந்த டிரைவரை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி வளமையாக தூக்குற அந்த பொருளை எடுக்கிறாங்க. என்னம்மா என் கதையை வந்து முடிக்க போறீங்களா, முடிச்சிருங்கம்மா, நான் அந்த ராஜாவை கல்யாணம் பண்ணுறதை விட உங்கள் கையாலேயே நான் இல்லாமல் போயிடுறேன் அப்படின்னதும் உடனே அந்த பொருளை எடுத்து சாமுண்டீஸ்வரி அவங்க நெத்தியில வச்சதும் ரேவதி அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாரு, நீ மட்டும் இந்த கல்யாணத்தை வந்து பண்ணிக்கலன்னா நான் என்னைய இழந்துடுவேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதோ, ஐயோ அம்மா அவசரப்படாதீங்கம்மா, ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த ராஜா அப்படி என்னம்மா உங்களுக்கு பண்ணா, ஏம்மா உங்க பொண்ணோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம அவனைய பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க, எனக்கு இந்த கல்யாணம் பண்ண சுத்தமா பிடிக்கலம்மா, மகேஷனை காதலிச்சேன், இப்போ அந்த ராஜாவை கல்யாணம் பண்ண சொன்னா எப்படிம்மா, என்னால முடியாது அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி அந்த ட்ரிக்கரை அழுத்தலான்னு எடுக்கிறாங்க. ஐயோ ஆமா ஆமா அப்படி பண்ணிடாதீங்கம்மா, சரி நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் கார்த்தியை போட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்ட். அப்போ தாத்தா எங்கால ராஜ நம்ம பாட்டி ராஜராஜன் மயில் எல்லாரும் வந்து கார்த்திக்ட வந்து நிறைய வாட்டி சொல்லி பார்க்குறாங்க. Karthik ஒத்துக்கொள்ற மாதிரி இல்லை. உடனே ராஜராஜன் Karthik காலில் விழுந்துடுறாங்க. இதனால கார்த்திக் செம அதிர்ச்சியாகி, ஐயோ என்ன மாமா பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க மாப்பிள்ளை, இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னதும் சரி எல்லாரோட சந்தோஷமும் ரேவதியோட கல்யாணத்துல தான் இருக்கு, அதுவும் எவ்வளோ பெரிய மனுஷன் என் காலில் எப்போ விழுந்தாரோ அதுக்கப்புறமா என்னோட தனிப்பட்ட விருப்பம் எனக்கு முக்கியம் இல்லை, அதனால இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி வராங்க. ஆமா ராஜா வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டானாங்க அப்படின்னு ராஜராஜன் கிட்ட எல்லாம் கேட்டதும் உடனே ராஜராஜா, ஆமாமா நம்ம குடும்ப கௌரவத்துக்காகவும் ரேவதியோட வாழ்க்கைக்காகவும் ராஜா கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டான் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே கார்த்திக்ட வந்து, ராஜா இது வரைக்கும் என் குடும்பத்துக்காகவும் சரி எனக்காகவும் சரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்க, அது எல்லாத்தையும் விட நீ இப்போ பண்ண போறது மிகப்பெரிய தியாகம் ராஜா, ரொம்ப நன்றி அப்படின்னதோ, ஐயோ மேடம் என்ன மேடம் பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, இங்க பாருங்க உங்க ஒரு பொண்ணு வாழ்க்கையால மற்ற பொண்ணுங்களோட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. அதே மாதிரி இந்த குடும்பம் ரேவதியோட கல்யாணத்துல தான் சந்தோஷத்துல இருக்குன்னா என்னோட தனிப்பட்ட விருப்பம் எனக்கு முக்கியம் இல்லை மேடம், அதனாலயே நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சுக்கிறேன். ஆனா ரேவதியை கல்யாணம் பண்ணணுங்கிற நோக்கம் என் மனசுல ஒரு துளி கூட இல்லை அப்படின்னதும் என்னால புரிஞ்சுக்க முடியுது ராஜா, கண்டிப்பா என் பொண்ணு நல்லா இருப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, ரொம்ப நன்றி அப்படின்னதும் ராஜாவும் சரின்னு சொல்றாங்க. எங்க அடுத்த முகூர்த்த நேரம் வரப்போகுது, மாப்பிள்ளையை ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னதும் கார்த்தியை வந்து ரெடி பண்ண போறாங்க. இந்த பக்கம் மற்ற தங்கச்சிங்க எல்லாரும் வந்து ரேவதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என் அம்மா என்னை மிரட்டி தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்காங்க, என்னால எப்படி மகேஷை காதலிச்சுட்டு இந்த ராஜாவை கல்யாணம் பண்ணிக்க முடியும், எல்லாம் திட்டம் போட்டு தான் என் அம்மா மனசை மாத்திருக்கான் இந்த ராஜாங்கிற மாதிரி ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. விடு ரேவதி, இங்க பாரு, இந்த கல்யாணம் நின்று போனா அம்மாவோட கௌரவம் என்ன ஆகுறது, அதனால என்ன பண்றது, அம்மா அவங்களோட ஆசையை கௌரவம் பார்க்காங்களே தவிர நம்மளை பத்தி யோசிக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பொண்ணுங்க எல்லாரும். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா கார்த்தியை ரெடி பண்ணி மணமேடைக்கு அழைச்சிட்டு வராங்க. இதை பார்த்து சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் மயில், சிவனாண்டி, சந்திரா மூணு பேருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம செம டென்ஷன்ல நிக்காங்க. என்னங்க இது, எவ்வளோ பண்ணியும் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாம போயிடுச்சு அப்படின்னு. இன்னொரு பக்கம் பாட்டி வந்து ஜெயிச்சது நான் தாண்டி, ஏதோ நீ தான் ஜெயிச்ச மாதிரி பெரிய இதா நின்றுட்டு இருக்க, உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறது என்னோட பேரு அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ரேவதியை அழைச்சிட்டு வந்து கார்த்தி பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. ஸோ நல்லபடியா நம்ம கார்த்தியும் ரேவதி கழுத்துல வந்து தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. இதனால சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ கார்த்தி, ரேவதி, நம்ம பாட்டி, சாமுண்டீஸ்வரி எல்லார காலையும் விழுந்து அந்த இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி, ஏய் கிழவி, பெருசா சவாலெல்லாம் விட்ட உன் பேரன் வந்து என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான்னு இப்ப பார்த்தல, எங்க வீட்டுக்கு ஒரு சிங்கக்குட்டி மருமகனா வருது, இதுக்கப்புறமா உன்னால எதுவும் பண்ணவும் முடியாது, இன்னொரு வாட்டி பேரன் வருவான், என் பேத்தியை தூக்கிட்டு போவான், அது இதுன்னு தேவையில்லாத பேச்சுவார்த்தை என்கிட்ட வச்சுக்கிட்ட அவ்வளவுதான், ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோ, என் வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது அப்படின்னதும் பாட்டி நக்கலா அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கார்த்தி ரேவதியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா சிவனாண்டி கிட்ட வராங்க. என்ன சிவனாண்டி, என்ன அப்படி பாக்குற, ஒரு விஷயம் தெரியுமா, அந்த பொறுக்கி பையன் மகேஷ் பற்றிய விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், ராஜாவை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட கடமையும் பொறுப்பும் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ அந்த மகேஷ் இன்னும் கொஞ்ச நேரத்தால வந்துடுவான், இது எல்லாம் என்னோட பிளான், நீ ஏன் எட்டடி பாயும் போதும் என்னால பதினாறு அடி கூடவா பாய முடியாது, இது எல்லாமே என்னோட திட்டம் தான், ராஜாவா மாப்பிள்ளை ஆக்குறது தான் என்னோட திட்டம், எப்படி இருக்கு என்னோட ட்விஸ்ட்டு அப்படின்னதும் சிவனாண்டி ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. அடி பாவி, அப்போ நீ தான் ஆள் வச்சு மகேஷை தூக்குனியா அப்படின்னு. அதுக்கப்புறமா எல்லாரும் கிளம்பும் போதும் மாயா சந்திரா கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க நம்ம சிவனாண்டி. மகேஷை தூக்குனது வேற யாரும் கிடையாது, உன் அக்கா சாமுண்டீஸ்வரி தான் அப்படின்னதும் எனக்கு சொல்றீங்க அப்படின்னு மாயாவை அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே மகேஷ்க்கு வந்து விட்டுடுறாங்க சாமுண்டீஸ்வரியோட ஆட்கள். உடனே மகேஷும் நேராக கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. அட பாவி, உன்னை பத்திரமா ரூம்ல கதவை போட்டுட்டு இருக்க சொன்ன பாத்தியா, அந்த சாமுண்டீஸ்வரி தான் உன்னை ஆள் வச்சு தூக்கியிருக்கா அப்படின்னதும், ஆமா மாயா, நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு, சும்மா விடக்கூடாது, மணமேடை வரைக்கும் நம்மளை கொண்டு வந்து அசிங்கப்படுத்தின அந்த சாமுண்டீஸ்வரியையும் அந்த ராஜாவையும் சும்மா விடக்கூடாது, முக்கியமா அந்த ரேவதி அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா, இவங்க மூணு பேரையும் நம்ம பழி வாங்காம விடக்கூடாது அப்படின்னு மாயா, சந்திரா, சிவனாண்டி, மகேஷ் இவங்க நாலு பேரும் கூட்டு சேர்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளையும் பொண்ணையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர மாதிரி காமிச்சு இந்த ப்ரொமோ.